வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு: ரியல் எஸ்டேட் கமிஷன் முகவர் தேவை. ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து ஒரு விற்பனைக்கு 1% கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் இல்லை, பதிவு கட்டணம் இல்லை. நாங்கள் வங்கி ஏல சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பர் உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, 50 லட்சம் சொத்து உங்களுக்கு 50,000 கமிஷனாக கிடைக்கும், 1%. யார் சேரலாம்? உழைக்க தயாராக இருப்பவர்கள் அனைவருக்கும் உண்டு. வயது தடையில்லை. தயவு செய்து சும்மா சேரணும், உழைக்க தயாராக இருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், பேசுங்க. வாட்ஸ்அப் 8122 82 41 46 52. கமிஷன் முகவர் யூடியூப் விளம்பரம்னு அனுப்பவும் வாட்ஸ்அப்பில். VELAYUTHAM ASWIN, velayutham g17@gmail.com email. தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்குங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வேலூர் மாவட்டத்தில் ப்ராப்பர்ட்டி ஏலத்து வந்திருக்குங்க. குடியிருப்பு வீடு விலை வந்து 22,14,000. சேனூர் கிராமம், காட்பாடி தாலுகா, வேலூர் மாவட்டம், பின்கோடு 632006. CSI தேவாலயம் அருகில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. குடியிருப்பு வீடு வேலூரில் வந்திருக்கு. விலை 15,99,500. காங்கேய நல்லூர் கிராமம், காட்பாடி தாலுகா, வேலூர் மாவட்டம், 632006 பின்கோடு. வரதராஜ பெருமாள் கோவில் அருகில் இருக்கிறது இந்த வீடு. என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க 8122414652. குடியிருப்பு வீடு வேலூரில் வந்திருக்குங்க. 9,66,000, 9,66,000. கூடநகரம் சாலை, தாளையத்தம், குடியாத்தம் நகரம், வேலூர் மாவட்டம், ஹபீப் மாடல் பள்ளி அருகில் இருக்கிறது. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. அரக்கோணத்தில் வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 19,41,000. வன்னிய மேட்டூர் கிராமம், வன்னிய மேட்டூர் பஞ்சாயத்து, கூடலூர் அஞ்சல், அரக்கோணம் தாலுகா, வேலூர் மாவட்டம் 632401.
என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. வேலூரில் குடியிருப்பு வீடு வேலைக்கு ஏலத்துக்கு வந்துருங்க. 5,43,000. ராமாபுரம் கிராமம், வீரிசெட்டிப்பள்ளி பஞ்சாயத்து மற்றும் அஞ்சல், குடியாத்தம் தாலுகா, வேலூர் மாவட்டம் 632603 பின்கோடு. ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. வேலூர் ஏலத்துக்கு வந்துருங்க. குடியிருப்பு வீடு 2,18,400. அண்ணா நகர் காலனி, பள்ளிக்குப்பம் கிராமம், கோலமங்கலம் பஞ்சாயத்து, குடியாத்தம் தாலுகா, வேலூர் மாவட்டம் 635809. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. தேனி மாவட்டத்தில் குடியிருப்பு வீடு வந்திருக்குங்க. 3,38,000. கதிராயா கவுண்டன்பட்டி, ஆண்டிப்பட்டி தாலுகா, தேனி மாவட்டம், பெருமாள் கோயில் அருகில். இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. எனக்கு இந்த ஏரியாலாம் கொஞ்சம் புதுசுங்கிறனால கொஞ்சம் வார்த்தைகள் தடுமாறும். இந்த வீடியோஸ் 4-5 போட்டேன்னா எனக்கு இந்த உச்சரிப்புலாம் கரெக்டாக வந்துடும், உங்கள் ஊரோட உச்சரிப்பு. தேனி ஏலத்துக்கு வந்திருக்கு 15 லட்சம். மேலே கூடலூர் கிராமம், கம்பம் SRO sub register office and Uthamapalayam taluka, Theni மாவட்டம் 625518 இது பின்கோடு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. தேனி குடியிருப்பு வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 10,68,000. கடமலைக்குண்டு மெயின் ரோடு, கடமலைக்குண்டு கிராமம் அண்டு SRO, Periyakulam பதிவு, தேனி மாவட்டம், தேனி 10,68,000. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. தேனியில் வீடு வந்திருக்குங்க. 2,16,000. ராஜேந்திர நகர், வல்லநதி கிராமம், தேனி, பின்கோடு 625517. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. தேனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 4,35,000. புதுப்பட்டி கிராமம், உத்தமபாளையம் SRO, தேனி மாவட்டம், தேனி 4,35,000. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. தேனி குடியிருப்பு வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 6,84,000. குள்ளபுரம் கிராமம், பெரியபுரம் கூட்டு SRO, தேனி 625579 இது பின்கோடு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினைக்கிறவங்க 8122414652 என்னை அழைக்கவும். குடியிருப்பு வீடு தேனியில் ஏலம் வந்திருக்கு. 3,72,000. தேனி 3,72,000. எம்ஜிஆர் காலனி, உசிலம்பட்டி கிராமம், ஆண்டிப்பட்டி தாலுகா, தேனி 625517 பின்கோடு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 22414652. கம்பம் ஏலத்துக்கு வந்திருக்கு. குடியிருப்பு வீடு 3,40,000. கீழக்கூடலூர் தேனி 625518. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. உசிலம்பட்டி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 8,80,527. மாரியம்மன் கோவில் நகர், ஜக்கம்பட்டி, திம்ம ராசநாயக்கனூர் கிராமம், தேனி மாவட்டம் 625536 பின்கோடு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. Dindigul மாவட்டத்தில் காலி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 2,35,000. சீலப்பாடி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம், இது விநாயகர் கோயில் அருகில். இந்த சொத்து வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. காலி நிலம் திண்டுக்கல்ல ஏலத்துக்கு வந்திருக்கு. 3,53,000. மீனாட்சிபுரம் நிலக்கோட்டை கிராமம், நிலக்கோட்டை தாலுகா அண்ட் SRO Dindigul 624208. Anganwadi மற்றும் முத்தாலம்மன் கோவில் அருகில். திண்டுக்கல்ல 3,53,000. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. காலி நிலம் மதுரை ஏலம் 3,20,000. பிள்ளையார்நத்தம் கிராமம், நிலக்கோட்டை SRO, Dindigul taluka, மதுரை மாவட்டம், காளி பகவதி அம்மன் கோயில் அருகில். காலி நிலம் மதுரை 3,20,000. என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652. திண்டுக்கல்ல ஏலத்துக்கு வந்திருக்கு. காலி நிலம் 4,80,000. பாளையங்கோட்டை கிராமம், ஆத்தூர் தாலுக்கா, SRO, Dindigul மாவட்டம், திண்டுக்கல் 4,80,000. பாளையங்கோட்டை கிராமம், ஆத்தூர் தாலுக்கா. வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. காலி நிலம் ஏலத்துக்கு வந்துட்டு திண்டுக்கல் 8,76,000. ரெங்கப்ப நாயக்கன்பட்டி கிராமம், நிலக்கோட்டை தாலுக்கா, பட்லகுண்டு SRO, Dindigul மாவட்டம், திண்டுக்கல் 8,76,000. ரெங்கப்ப நாயக்கன்பட்டி கிராமம். இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. கடலூர் கிராமம், குடியிருப்பு வீடு 9,58,000. ராமாபுரம் கிராமம், பஞ்சாயத்து SRO, கடலூர். என்ன இந்த கடலூர் மாவட்டத்தில் 9,58,000 வந்திருக்குங்க. ராமாபுரம் கிராமங்க. என்னை அழைக்கவும் இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்க. 8122414652. காலி நிலம் கடலூரில் வந்திருக்கு. 15,58,000. மீதிக்குடி கிராமம், கோவிலாம்பூண்டி அஞ்சல், சிதம்பரம் தாலுகா, கடலூர் மாவட்டம். லேண்ட்மார்க் வந்து மீத்திக்குடி ரேஷன் கடை அருகில். என்னை அழைக்கவும் இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்க. VELAYUTHAM ASWIN 8122414652. கடலூர் 15,58,000. கடலூரில் 2,10,000 ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. காலி நிலம், பிச்சாவரம் கிராமம், சிதம்பரம் தாலுகா, கடலூர் மாவட்டம். இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. கடலூர் குடியிருப்பு வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 8,98,000. ஆண்டிப்பாளையம், கீழ்க வரப்பட்டு, பண்ருட்டி தாலுகா, கடலூர் 607112 பின்கோடு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிற என்ன அழைக்கலாம். 8122414652. கடலூர் 8,98,000. ஆண்டிப்பாளையம். காலி நிலம் கடலூர், விலை 3,67,000. இடையன பாலச்சேரி கிராமம், சிதம்பரம் தாலுகா.
608201. என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. கடலூர் இடையன்பால்சேரி கிராமம், விழுப்புரம் மாவட்டம். காலி நிலம் வந்திருக்கு. 5,50,000. எங்கேன்னா வைரபுரம் கிராமம், பஞ்சாயத்து, அவரப்பாக்கம், விழுப்புரம் 604207 பின்கோடு. விழுப்புரம் காலி நிலம் 5,50,000, வைரபுரம் கிராமம். விழுப்புரத்தில் 5,25,000க்கு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. விக்னேஷ் நகர், மூகாம்பிகை நகர், குமரக்குப்பம் விழாவும், வளவனூர் டவுன் பஞ்சாயத்து, SRO Valavanur. இது அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பக்கத்தில் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி விழுப்புரம் 5,25,000, விக்னேஷ் நகர். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652. விழுப்புரத்தில் ஏலத்துக்கு வந்திருக்கு குடியிருப்பு வீடு 19,23,000, அருவாப்பாக்கம் கிராமம், தென்கோடிப்பாக்கம் அஞ்சல், வானூர் தாலுக்கா, விழுப்புரம் மாவட்டம், முத்துமாரியம்மன் கோயில் அருகில், விழுப்புரம் 19,23,000, அருவாப்பாக்கம் கிராமம். 8122414652. விழுப்புரம் குடியிருப்பு வீடு 10,53,500, வேம்பி கிராமம், பஞ்சாயத்து, விக்கிரவாண்டி, விழுப்புரம் 60523 பின்கோடு. வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. விழுப்புரம் 10,53,000, வேம்பி கிராமம். உங்கள் பெயரில் இப்போ சொத்து பதிவு செய்யப்படுகிற எங்கள் சேவை தொடரும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் புதுசாக வீடியோஸ் போடும்போது ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கூகுள் வந்து காமிக்கும், அது உங்களுக்கே தெரியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் போடுறேன். அதெல்லாம் மறக்காமல் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த நண்பர்களுக்கு ஒரு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து நீங்கள் இலவச ஆலோசனை பெற நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் அந்த புதிய வீடியோக்கள் அறிவித்த குறிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.